இப்ப அடுத்து இத பவுலடிகளார் எவ்வளவு பயபக்தியோடு இதை சொல்றாரு பாருங்க. கலாத்தியர் 1வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. கலாத்தியர் 1, யாராவது ஒருத்தர் 3வது வசனத்திலிருந்து யாராவது வாசிங்கம்மா ப்ளீஸ்.
கொண்டு விட்டீர்களே.
எப்படிங்க அந்த காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடி பவுல் சொல்றாரு, இந்த குறுகிய காலத்திலேயே நீங்க வேற ஒரு நற்செய்தி எப்படிங்க ஏத்துக்கிட்டீங்க? நாங்கள் உங்களுக்கு போதித்த நற்செய்தியை விட்டுவிட்டு இந்த குறுகிய காலத்தில், அவர் அப்ப சொல்றார், இப்பெல்லாம் இன்னும் மோசமா வந்திருந்தாருன்னா இன்னும் பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கிடுவார் நம்மள, இல்லையா? இந்த குறுகிய காலத்தில் வேறு ஒருத்தர் போதித்த நற்செய்தியை நீங்க ஏத்துக்கிட்டீங்களே, எப்படி ஏத்துக்கிட்டீங்க? வாசிங்கம்மா.
எனக்கே வியப்பாய் இருக்கிறது.
எப்படி சொன்னார் பார்த்தீங்களா? எனக்கே வியப்பா இருக்கிறது. எப்படிதான் இதுங்க வேற வேற பைபிள் பின்னாடிலாம் சுத்துதுங்களோ தெரியல. வாசிங்க.
வேறு ஒரு நற்செய்தி இருக்கிறது என்று நான் சொல்ல வர
நான் என்ன சொல்ல வரேன்னா, வேற ஒரு நற்செய்தி இருக்குன்னு சொல்ல வரல, அவங்க அதை வேற விதமா சொல்றாங்கல்ல, அதை தான் வேற நற்செய்தின்னு சொல்றேன். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரே பைபிள் தான், ஆனா அவங்க அந்த நற்செய்தி எப்படி சொல்றாங்க? வேற விதமா சொல்றாங்க. அதனால அவர் சொல்றாரு அது வேற நற்செய்தி. அதனால நான் என்ன சொல்ல வரேன், வேற நற்செய்தி இருக்குன்னு சொல்ல வரல, இருக்கிற நற்செய்தியை அவங்க எப்படி சொல்றாங்க? வேறு விதமாக சொல்கிறார்கள். எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது இறை வார்த்தையை, இறை வார்த்தை இஷ்டம் போலலாம் போதிக்க கூடாது, இல்லையா? இப்ப சொல்ல போறாரு பாருங்க, வாசிங்கம்மா.
மாறாக சிலர் உங்கள் மனதை குழப்பி
மாறாக சிலர் உங்கள் மனதை குழப்பி,
கிறிஸ்துவின் நற்செய்தியை
யாரோட நற்செய்தியை? கிறிஸ்துவின் நற்செய்தியை
திரித்து கூற விரும்புகின்றனர்.
திரித்து கூற விரும்புகிறார்கள். ஏன் அப்படி? ஏன் அப்படி? ஏன் அப்படி? ரொம்ப சிம்பிள் பிரியமானவர்களே, தற்பெருமை விரும்புபவர்கள் நற்செய்தியின் உண்மையை போதிக்க மாட்டார்கள்.